கர்த்தர் நல்லவர். சரி, அப்போ யாருடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் உதிக்கும் என்று பார்க்கும் பொழுது வாசிக்கலாம். யோபு புத்தகம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோபு 22:20.
பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும்.
உம்முடைய பாதைகளிலே வெளிச்சம் பிரகாசிக்கும். ஒரு ஆண்டவர் ஒன்னை நிலை நிறுத்த நிறுத்திட்டார்னா நிறுத்திடுவார். வெளிச்சத்தை அவர் பண்ணுனா பண்ணிடுவார். யாருக்கு பண்ணுவார்? சங்கீதம் 67:2 வாசிங்க. சங்கீதம் 67:2.
தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்.
தேவரே எங்களுக்கு நீர் இறங்கி என்ன செய்யும்? எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. நீங்க மோசேயை பார்த்தீங்கன்னா கவனிங்க, 40 நாள் தேவ சமூகத்துல இருந்து ஜெபிப்பார். உண்ணாமல் குடியாமல் ஜெபிப்பார். அப்ப ஜெபித்த பொழுது என்ன நடந்தது? தேவ மகிமை அவரை நிரப்பியது. அந்த மகிமையோட இறங்கி வரும் பொழுது சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய முகத்தை என்ன செய்ய முடியலையா? பார்க்க. அந்த அளவுக்கு ஒரு பிரகாசம், அவருடைய முகத்தை காண முடியல, அப்படி ஒரு பிரகாசம். அதனால ஜனங்க சொல்ல முடியும், முகத்தை பார்க்க முடியல, அப்படி ஒரு பிரைட்னஸா இருக்குது என்று சொன்ன பொழுது அவர் என்ன செய்தாராம்? முகத்தை மூடிட்டாராம். முகத்தை என்ன செய்தாரா? மூடி. சில நேரத்தில் நம்ம ரொம்ப வோல்டேஜ் உள்ள பவர் லைட்டை போட்ட மாதிரி என்ன பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாது. கண்ணு கூசும், ஐயோ பார்க்க முடியல, பார்த்தா ஆஃப் பண்ணுப்பா என்று சொல்லுவோம். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுங்க. அப்ப மோசே முகம் அவ்வளவு பிரகாசமா இருந்துச்சு, அதனால மூடிட்டாரு, எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களோடு மறுரூப மலையிலே தன் 3 சீஷர்களோடு இருந்து மறுரூப மலையிலே மகிமையை வெளிப்படுத்தும் பொழுது அருகில யார் நின்னாலாம்? மோசே நின்னாராம், எலியாவும் நின்னாராம். ஆனா அவரை சீஷர்கள் அப்படி தூக்க கலக்கத்தோடு பார்க்கறாங்க. அவருடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் வெண்மையும் பிரகாசமாய் இருந்தார். அவர் பார்க்க முடியல. மோசேக்கு முகம் மட்டும்தான் பிரகாசம், ஆனா இயேசுவுக்கு வஸ்திரமும் சூரியனை போல பிரகாசிக்குது, எங்கேயும் மூட முடியாது. கவனிக்கிறீங்களா? மோசே முகத்தை பார்க்க முடியல, மூடிட்டாரு. இயேசு எங்க மூடுறதுக்கு? அவருடைய எல்லாமே பிரகாசமா இருக்குது, வஸ்திரத்திலிருந்து எல்லாம் பிரகாசம். அதை அவரால் பார்க்க முடியல. உடனே அந்த மகிமையை பார்த்துட்டு பேதுரு, ஆண்டவரே கீழே போக வேண்டாம், அங்கே ஒரு கூடாரத்தை போட்டு இங்கே ஒரு ஷிப் பண்ணிடலாம். அல்லேலூயா.
ஆண்டவருடைய முகம் வெண்மையும் சிவப்புமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய தேவனுடைய முகத்தை தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேலே பிரகாசிக்கப்படும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய நாமத்துக்கு பயந்து நாம் கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவருடைய முகத்தின் வெளிச்சத்தின் பிரசன்னத்தை பிரசித்தத்தை வெளிப்படுத்துகிறார். ஆமென். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். கீழ்ப்படிந்ததுனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல நீ கையை போடாத, இப்பொழுது நீ என் நாமத்துக்கு பயந்திருக்கிற என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி மறுபடியும் தன் உடன்படிக்கையை வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். ஆமென். நீ எனக்கு பயப்படணும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி மறுபடியும் பிளஸ் பண்றார். அவருடைய இதயத்தின் சந்தோஷத்தை ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார். உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல பூமியின் மணலை போல ஆசீர்வாதமா இருக்கும் என்று அந்த இருதயத்தின் சந்தோஷம், இருதயத்தின் நிறைவு வாய்ப்பேசின மாதிரி ஆண்டவர் மறுபடியும் ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதி. கீழ்ப்படிதல். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்து அவருடைய வார்த்தை எப்படி நம்மை அவரை ஆராதிக்க, சேவிக்க, பின்பற்ற, நம்முடைய வாழ்க்கையில என்ன சொல்லுகிற அதன்படி ஆண்டவருடைய நாமத்துக்கு பயப்படும் பொழுது அவர் நம்முடைய ஜீவியத்தை பிரகாசிக்க வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? தேவனுடைய பெட்டி வரும் பொழுது எங்கெல்லாம் அந்த பெட்டி போச்சு அங்கெல்லாம் வாதை இறங்கிச்சு. அவங்களுக்கெல்லாம் மூல வியாதியை கொடுத்து நடுங்கினாங்க. ஐயோ, இந்த பெட்டி தேவனுடைய பெட்டி வர்றதுக்கு முன்னாடி யார் நிற்க முடியும் என்று பெலிஸ்திய ஜனங்களை பயந்து நடுங்கினாங்க. வர வழியில எல்லாம் அலறிட்டாங்க, எங்க ஊர் வழியாக வர வேண்டாம், எங்க ஊர் வழியாக கொண்டு வராத. கொரோனா வந்த காலத்துல சில நேரத்தில் கொரோனா பாடியை கொண்டு போனால் ஆரம்பத்தில் ஜனங்கள்லாம் ரொம்ப பிரச்சனை பண்ணி இந்த ரோட்டிலே கொண்டு வர விடாதுன்னாங்க. ராயபுரத்தில் அவங்களுக்கு அந்த அதை பற்றி பயம், நீங்க ரோட்டில் கொண்டு போய் விடாது, ரூட்டில் வந்து ஆம்புலன்ஸே போகக்கூடாதுங்கிற பிரச்சனையெல்லாம் பண்ணின நாட்கள் உண்டு. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ என்ன கொரோனா இல்லாமலா இருக்கு? ஆமென். கர்த்தர் நல்லவர். அப்போ பயம். ஆனால் அந்த பெட்டி அங்கே ஏதோ ஓபேத்து வீட்டிலே இருந்த பொழுது அவன் தேவனுடைய நாமத்தை அறிந்து அதற்கு பயந்து தன் பிள்ளைகளை குடும்பத்தை ஒருமுகப்படுத்தி, ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர், அவருடைய நாமம் உன்னதமானது, மகிமையானது என்று சொல்லி அந்த இருந்த நாளெல்லாம் அவன் பக்தியோடு பயத்தோடு அவன் குடும்பம் அவன் பயந்து சேவித்ததால் இருந்ததினால் கர்த்தரது உள்ளத்தை பார்த்து அவன் வீட்டை ஆசீர்வதித்தார். என்ன செய்தாரு? வீட்டை ஆசீர்வாதம். மீதி எல்லாருக்கும் என்ன வந்துச்சு? வாதை வந்தது. வாதை. அவர் நாமத்துக்கு பயந்து செயல்பட்டவனுக்கு என்ன வந்தது? ஆசீர்வாதம் வந்தது. அதை தான் வாசிச்சோம். மல்கியா 4:1 என்ன வருது? சுட்டெரிக்கும் அக்கினி அழிவு வருது. ஆனால் என் நாமத்துக்கு பயந்திருக்க உங்கள் மேலோ நீதியின் சூரியன். அப்ப அவர் நாமத்துக்கு நம்ம பயப்படணும். ஆண்டவருடைய நாமத்தின் மகிமையை அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனையோ நாமம் உள்ள தெய்வதைகள் இருக்கிறது, ஆவிகள் இருக்கிறது. ஆனா எல்லா ஆவிக்கும் மேலான ஆவியை உடையவர், எல்லா ஆவிகளுக்கும் பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவர். ஆவிகளுக்கு பிதாவர். எந்த ஆவியையும் இயேசுவின் நாமத்தினாலே மேற்கொள்ள முடியும், தட்ட முடியும். ஆமென். இருளின் ராஜ்யத்தின் நாமத்தில் உள்ளதை இயேசுவின் நாமத்தை மேற்கொள்வது உலகத்தில் ஒரு சக்தியும் கிடையாது. இயேசுவின் நாமமே அல்லாமல் ரட்சிப்பதற்கு ஒரு நாமம் கொடுக்கப்படவில்லை. ஆமென். இயேசு என்றாலே தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ரட்சிப்பின் நாமம், அந்த நாமத்திற்கு மேலான நாமத்தை ஒன்றுமே இல்லை. வட இந்தியாவில் பீகார்ல மிஷினரி அகஸ்டின் ஜெயக்குமார் இடத்துல இருந்து ஒரு டீம் வந்து சொன்னாங்களா, ஐயா ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இயேசு பேரை சொன்னாலே ரொம்ப ஊழியம் செய்ய முடியல, அடிக்க வராங்க. நம்ம ஒன்றும் செய்யலாம், இயேசு பேரை சொல்லாம வேற ஏதாவது ஒரு பேரை சொல்லி நம்ம ஊழியம் செய்வோம் என்று சொன்னாங்க. அப்போ நம்மகிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்கல்ல, இயேசு பேரை சொன்னா தானே சண்டைக்கு வருவாங்க, அடிப்பாங்க. அப்போ அவர் சொன்னாராம், சரி நல்லா தான் இருக்கு உங்க ஐடியா, ஒன்று செய்யுங்க, வேற ஏதாவது பேரில் நீ ஒரு பிசாசை ஓட்டி பாரு, பார்க்க போட்ட போனா நீ என்ன பேரை சொல்லுமோ ஊழியத்தை பண்ணிக்கா சொன்னாராம். வேற எந்த பேர்லையாவது பிசாசோ வியாதியோ குணமாகுமா? பாவம் நீங்குமா? சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார் இல்லையா, எல்லாருடைய முழங்காலும் முடங்கத்தக்க நாமத்தை உடையவர். ஆமென். எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை உடையவர். அந்த நாமத்தை நாம் பயப்பட வேணும். நாமத்துக்கு என்ன செய்யணும்? சில ஆவிகளுக்கு பேரை சொன்னாலே மனுஷன் பயந்துடுவான். அப்பா அந்த ஆவியா, பயம். அதை நினைச்சாலே அதனுடைய முகத்தோற்றம் வந்துட்டாலே மனுஷன் என்ன வந்துடுது? பயம் வந்துடுது. அதுக்கு பயப்படுறான். ஆனா ஆண்டவர் அன்பின் சொரூபிதான். ஆமென். ஆண்டவர் சொல்றார், பட்சிக்கும் அக்கினின்னு சொல்றார். ஆமென். நான் பட்சிக்கிற அக்கினியும் என்று சொல்லுகிறார். ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஒரு நீதியின் சூரியனாக இருக்கிறார். அவர் நீதியுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையில் அவர் கேடகமாக பிரகாசிக்கிறவராக, நமக்கு வெளிச்சத்தை தருகிறவராக, ஆரோக்கியத்தை தருகிறவராக, விடுதலையை தருகிறவராக இருக்கிறார். ஆமென். அப்ப அந்த தேவனிடத்திலே நாம் அந்த நம்முடைய வாழ்க்கையில் நீதியின் சூரியன் உதிக்க வேண்டும் என்றால், பிரகாசிக்க வேண்டும் என்றால், நாம் ஆண்டவருடைய நாமத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருக்கு பயப்பட வேண்டும். அல்லேலூயா.
ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். அவனுடைய வாழ்க்கை இன்று வரைக்கும் பூமியில உள்ள வம்சம் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கும். இன்று வரைக்கும் பிரகாசம் தான். ஆமென். இன்று வரைக்கும் பிரகாசம். பூமியில உள்ள வம்சம் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கும். அதனால இயேசுவே சொன்னார், 18 வருஷம் பிசாசானவன் இந்த ஸ்திரியை கட்டி வைத்திருக்கிறான், நிமிரக்கூடாதபடி கூனியாய் வைத்திருக்கிறான் என்று இவளும் ஆபிரகாமுக்கு குமாரத்தியா இருக்கலாம் என்று ஆபிரகாமின் நினைவு கூறுகிறார். ஆமென். ஆண்டவர் அங்கே நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இரண்டாவதாக நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் 4:18. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல் இருக்கும்.
நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும்.
நல்லா கவனிக்கிறீங்களா? யாருடைய பாதை? நீதிமான்களுடைய பாதை, வழிகள். வேதம் சொல்லுகிறது, உன் வழிகளை பார்த்து நான் உன்னை குணமாக்குவேன். உன் வழி எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், பேச்சு எப்படி இருக்கும், செய்கை எப்படி இருக்கு, உன் சுபாவம் எப்படி இருக்குது, இதை பார்த்து தான் உனக்கு கிரியை செய்வேன். ஆமென். மற்ற இதெல்லாம் வழியெல்லாம் பார்க்காது. நீ கொடுக்குற பூஜையை கொடுத்தா போதும், இரத்த பலிகளை கொடுத்துட்டா போதும், கேட்கதை கொடுத்தா போதும், அது என்ன செய்யணுமோ செய்துக்கிட்டு இருக்கோம். அப்படி ஆண்டவர் அப்படி அல்ல. உன் வழிகளை நான் பார்ப்பேங்கிறார். உன் வழிகளை நான் பார்த்து தான் அவனை குணமாக்குவேன். ஆமென். சொல்ல, நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கு. நாம் ரட்சிக்கப்படும் போது நமக்குள் வெளிச்சம் என்கிற விதை போடப்படுகிறது. அந்த வசனம் என்கிற வித்து, வெளிச்சம், ஆவி, ஜீவன் நமக்குள் இருக்கிறது. அது பிரகாசத்துக்குள் வரணும். வெளிச்சம், அதிகாலை வெளிச்சம் இருக்குது. 5:30 மணி 6 மணிக்கு கூட வெளிச்சம் இருக்கும். சொல்லுவாங்க, மந்தாரமா ஒருத்தர் முகம், ஒரு ஆள் வருதுன்னு தெரியும், ஆனால் முகம் தெரியாது. ஆமென். அப்புறம் 6 மணி வெளிச்சத்துல எந்த வேலையும் ஈஸியாக செய்திடலாம், உடம்புல பிடிக்காது. ஆனால் 9 மணிக்கு மேலே நின்று பாருங்க, விவசாயம் செய்கிறவங்ககிட்ட ரோட்டில் வேலை செய்யணுகிட்ட கேட்டால் தெரியும். ஆமென். ஆனால் அந்த வெளிச்சத்தின் பிரகாசம் எது உச்சக்கட்டம்? 12ஆம் மணி வேளை. அதுக்கு பிறகு சூரியனுடையது குறைய ஆரம்பிச்சிடுது. அதான் அந்த வசனம் சொல்லுது, நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும், நடுப்பகல் தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, அதிக அதிகமாய் ஆமா, யோவான் ஸ்நானகன் பிரகாசிக்கிற, எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். ஆமென். அதனால வெளிச்சத்தை காண ஆசையாயிருந்தார்கள், ஓடி வந்தார்கள். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு ஏசப்பா சொல்றாரு, நீ தான் அந்த பூமிக்கு வெளிச்சம், உப்பு. உன் வெளிச்சம் எப்படி இருக்கணும்? சிம்னி விளக்கு வெளிச்சம் இல்ல, அரிக்கலாம் வெளிச்சம் இல்ல, 0 வோல்ட் இல்ல, 50 வோல்ட் பவர் இல்ல. நீ பிரகாசிக்கிற போதுதான் உதிக்கிறவன் ஒளியினிடத்திலே ராஜாக்கள் நடந்து வருவார்கள். அப்படின்னா நம்முடைய பாதை, நம்முடைய ஜீவியம் நீதி உள்ள வாழ்க்கையா இருக்கணும். அதான் தாவீது சொல்லி ஜெபிக்கிற, என்னை நீதியின் பாதையிலே என்னை நடத்தும் ஆண்டவரே. ஆமென். எந்த பாதையில? நம்முடைய நீதியில அழுக்கான கந்த அவர் தான் நம்மளை நீதியின் பாதையில நடத்தணும். ஆமென். வழி இதுவே என்று சொல்லி நம்மை வழிகாட்டி கரம் பிடித்து நடத்துகிற ஒரு நல்ல தகப்பன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே, நீங்க நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காட்டுங்க, என் மேல் கண்ணை வைத்து சொல்லுங்க என்று சொல்லும் போது அவர் கரம் பிடித்து நடத்துறார். வழி இதுதான்டா, வழி இதுவே என்று அவர் நமக்கு காண்பித்து நடத்துகிற ஒரு தகப்பனாக இருக்கிறார். நம்முடைய பாதை, வழிகள், ஜீவியம் எந்த அளவுக்கு ஒரு நீதியாக இருக்கிறதோ, நீதியை நிறைவேற்ற இப்பொழுது இடங்கொடு என்று தேவ சித்தத்தை செய்ய முன்மாதிரி இயேசு கிறிஸ்துவை ஞானஸ்நானம் எடுத்தாரு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அது முன்மாதிரி. எனக்கு இடம் கொடு, இது தேவ நீதி, தேவ ஆலோசனை, தேவ திட்டம், நான் அதை செய்கிறேன். யோவான் சொல்கிறாரு, நான் உம்மிடத்தில் எடுக்க வேண்டியதாய் இருக்க நீர் என்னிடத்தில் எடுக்கலாமோ? அப்படின்னா நான் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்த ஜென்ம சுபாவம் உள்ளவன், பாவம் என்னிடத்தில் உண்டு, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கதான் ஞானஸ்நானம், நான் எடுக்கணும் ஞானஸ்நானம். ஆனால் நீரோ பரிசுத்தர், கன்னியின் வயிற்றிலே பிறந்தவர், மேசியா, நீதி உள்ளவர், தேவனுடைய குமாரன், நீரியா எடுக்கணும். அவன் கலங்குகிறான். இயேசு சொல்லுகிறார், இடம் கொடு, தடை பண்ணாத, தேவ நீதி. வேதத்திலே தேவன் எதெல்லாம் நீதி என்று சொல்லுகிறாரோ தேவனுடைய பிள்ளைகள் அந்த நீதியிலே நடக்க நம்மை ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய பண்பாடு அல்ல, நாகரிகம் அல்ல, தேவன் வேதத்தில் சொல்லுகிற சத்தியம்தான். அந்த பாதைக்குள்ள நம்ம வரணும். அதுக்குள்ள வரும் பொழுது ஆண்டவர் பிரகாசிக்க வைப்பார், பிரகாசிக்க வைத்துக் கொண்டே இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். நம்ம சொல்லுவோம் நம்முடைய கல்ச்சர். ஆனா வேதம் சொல்லுது, உன் கல்ச்சர்ல விட்டு பைபிள் கல்ச்சருக்குள்ள வா. உன் உலக பண்பாடை விட்டுட்டு ஏன் வைத்திருக்க நியமித்த பாதைக்குள்ள நீ வா என்று சொல்றார். மோசே காலத்துல வெண்கல சர்ப்பம் அவர்கள் பாவத்தின் நிமித்தம் அவர்களை கடித்து கொன்ற பொழுது, தேவன் வாதை இறக்கின பொழுது மோசே கதறுகிறான். ஆண்டவர் சொல்றாரு, ஒரு கொம்பெடுத்து ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து வை, அதை நோக்கி பார்க்கிறவங்க பிழைப்பாங்க என்று சொன்னார். உடனே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படி நோக்கி பார்த்தாங்களாம், சாவ கடந்த கூட பிழைச்சிட்டான். ஆனா பின்னாட்களில் அந்த வெண்கல சர்ப்பம் தான் நமக்கு ஜீவனை கொடுத்துன்னு சொல்லி அதையே தெய்வமா வச்சு என்ன செய்தான், பூஜை போட்டுட்டான். தாவீது காலத்துல கூட இந்த சடங்காச்சாரம், அந்த பண்பாடு, தவறான ஒரு வழிபாடு இருந்தது. ஆனால் அதை எசேக்கியா ராஜா, இது தேவனுக்கு பிரியமில்லாத, அன்று தேவன் அதை நோக்கி பார்க்கிற ஒரு வார்த்தையின்படி கீழ்ப்படிய வச்சாரு. ஆனா அதை விட்டுட்டு இதையே நோக்கி பார்க்கிறானே, எதை? பெண்களை நோக்கி பார்க்கிறானே, இது உருவ வழிபாடாயிட்டே, இது தேவனற்ற வழிபாடாயிட்டே என்று அவன் அதை அறிந்து அதை உடைத்தெறிந்தான். ஆமென். அவன் பயப்படல. எல்லா ஜனங்களும் அதை மிகவும் பாரம்பரியமாக அதை பார்த்து வணங்குன நேரத்தில் அதை உடைத்து எறிந்தான். அவ்வளவு ஒரு வைராக்கியம் நிறைந்தவன் எசேக்கியா ராஜா இருந்தான். அதனாலதான் ஆண்டவர் வாழ்க்கையை பிரகாசிக்க வைத்தாரு. அவன் வியாதி வந்து சாவு இருந்தால், ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்தேனே, எனக்கு ஆயுசை கூட்டி கொடுன்னு சொன்ன உடனே தீர்க்க தரிசனம் மாறிடுச்சு. ஜெபம் தீர்க்க தரிசனத்தை மாற்றி விட்டது. அவன் சொல்லிட்டு முற்றத்தை கூட கழிக்கல. ஆண்டவர் சொல்ற, ஏசாயா பாரு, ஏசாயா நீ திரும்பி போய் இந்த ஆசன்ட்ட சொல்லு, நான் அவனை குணமாக்குவேன். அவங்ககிட்டயும் சொல்லிட்டாரு, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நான் உன்னை. அவர் தான் சொன்னார், நீ சாவ போற சொன்னவரே அவர் சொல்ற, நான் உமக்கு பிரியமானதெல்லாம் செய்தேனே சொன்ன பொழுது அவன் வாழ்க்கை மறுபடியும் பிரகாசிக்க ஆரம்பித்தது. 15 வருடம் கர்த்தர் கூட்டி கொடுத்தார். அவன் நீதியுள்ள வாழ்க்கை, அவன் தேவனுக்கு வைராக்கியமாய் வாழ்ந்த வாழ்க்கை அவனை பிரகாசிக்க வைத்தது. ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தது. மறுபடியும் அவனுடைய வாழ்க்கையில கர்ப்ப பிறப்பை கொடுக்க வைத்தது. ஆமென். அருமையான தேவனுடைய கடைசி காலத்திலே நீங்க நீதி உள்ள வாழ்க்கை வாழ அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது எசேக்கியா ராஜாவுக்கு பிரகாசிக்க வைத்தவர் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிக்க வைப்பார். நீதியின் சூரியன் உங்கள் வாழ்க்கையிலே உதிக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நிபந்தனையோட தாங்க ஆசீர்வாதம். நிபந்தனை இல்லாம வேதத்துல ஆசீர்வாதம் எதுவுமே கிடையாது. சும்மா சொல்லலாம், ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிப்பை என்று நம்மளை இருதயத்தை களிப்பாக்க திருப்தியாக்க சொல்லலாம். ஆண்டவர் எல்லா நிபந்தனையோட தான் ஆசீர்வாதம். நீ இதை செய்தா இதை செய், அதுதான் உடன்படிக்கை. நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். ஆமென். அந்த உடன்படிக்கைக்கு பிரமாணத்துக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுதுதான் நீதிமான் சிரசின் மேலே ஆசீர்வாதம் இறங்கும்.
செய்துட்டாலே வந்துடும், செய்துட்டாலே வந்துடும். ஸ்தோத்திரம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 6-8 வரை வாசிங்க. அப்பொழுது இந்த வார்த்தையை நல்லா கேளுங்க. அப்பொழுது இதெல்லாம் நீ செய்தா அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆமென். அப்ப இங்கு சொல்லப்பட்ட காரியங்களை செய்ய நமக்கு ஒரு உதாரத்துவ குணம் வேணும். அப்ப நம்ம குணம் இருந்தாதான், சுவாபம் இருந்தாதான், எண்ணம் இருந்தாதான், உணர்வு இருந்தாதான் சில நன்மை செய்வோம். இல்லைன்னா காக்காய்க்கு கூட எச்சு கையை வீச மாட்டோம். ஆமென், அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் வேதம் சொல்லுது, உனக்கு என்ன வேணும்? உதாரத்துவ குணம் உனக்குள்ள வந்துட்டாலே நீதியின் சூரியன் உன் மேல உதிக்கும். ஆமென். வேதத்துல ஒரு வசனம் உண்டு, கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். அந்த கண்ணன்கிற வார்த்தையை கேட்கும்போது ஏதோ அந்நிய தெய்வம் நீங்க நினைச்சிருவீங்க. தமிழ் வார்த்தை கருணை கண்ணன் என்றால் அர்த்தம் என்ன? கருணை உள்ளம் கொண்டவன். இரக்கம் உள்ளவர்களுக்கு நான் இரக்கமுள்ள, புனிதனுக்கு நான் புனிதனாக, தயை உள்ளவனுக்கு நான் தயை உள்ளவனாக. அப்ப கருணை கண்ணன் என்றால் கருணை உள்ளம் கொண்டவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்ப இங்கு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். வார்த்தையின்படி நம்ம உதார குணம் இருந்தால் அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பும், உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அந்த மல்கியாவில 4:2 சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் வருதா இல்லையா? நீதியின் சூரியன் மேல உதிக்கும், ஆரோக்கியம் வரும், கொழுத்த கன்றுகளைப் போல புறப்பட்டு போவீர்கள். அப்போ அங்கே ஒரு பிரகாசமான வாழ்க்கை, தெய்வீக சுகம், விடுதலை. ஆமென். அப்ப இதை பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்? உதாரத்துவ குணம் வேணும், நல்ல குணம் வேணும். என்ன வேணும்? நல்ல குணம். இந்த அக்காட்ட போனா கொஞ்சம் சிரிச்சு பேசுவாங்க, கொஞ்சம் துக்கத்தோட போனா ஆறுதல் படுத்துவாங்க, அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசுனா தைரியப்படுத்துவாங்க, சரி கவலைப்படாதன்னு சொல்லி நாலு வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. கொஞ்சம் உள்ளத்துக்கு ஆறுதலா இருக்கணும், எண்ணம் இருக்கணும். அல்லேலூயா. அவங்ககிட்ட போனா சிரிச்ச முகத்துல ஒரு கிளாஸ் தண்ணி கொடுப்பாங்க. எங்க இருக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா இல்லையா? சொல்லுங்க. சத்தமே வர மாட்டுங்க. அல்லேலூயா.
Praise the Lord. ஆண்டவர் சொல்றார், கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். கருணை உள்ளம், ஆண்டவர் அந்த உள்ளத்தை நம்மிடத்தில் எதிர்பார்த்து. தொற்காளை குறித்து சொல்லும்போது அதான் சொல்லப்படுகிறது. தொற்காளை ஏன் பேதுரு உயிரோடு எழுப்பி கொடுத்தாரு? அவருடைய நற்கிரியை வெளிப்பட்டது. ஆமென். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய காரியங்கள் இருக்கிறது, ஆனாலும் சமயம் கடந்து போனபடியினாலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செம்மையானவர்களுக்கு கர்த்தர் மறுபடியும் வெளிச்சத்தை உதிக்க பண்ணுகிறார் என்பதை பார்க்கிறோம். இப்படி அநேக காரியங்கள் நீதியின் சூரியன் உதிக்க நம்முடைய வாழ்க்கையில கரைய அநேக நிபந்தனைகளை தேவன் வருகிறார். அப்ப அவருடைய நாமத்துக்கு பயந்து நாம் அதையெல்லாம் செய்யும் பொழுது மூன்று காரியத்தை தான் பார்த்தோம். ஒன்று, அவர் நாமத்துக்கு பயப்பட வேண்டும், நீதியை செய்ய வேண்டும், உதாரண குணமுள்ளவர்களாய் வாழும் பொழுது நீதியின் சூரியன் நம்மேலே உதிக்கும்.